அத்தியாயம் இருபத்தி இரண்டு. அடுத்த இரண்டு நாளில் பிரேம் சாவித்திரியுடன் ஹனிமூன் கிளம்பினான். கிட்டத்தட்ட ஒரு மாத லீவும் தேனிலவில் செலவழிக்கப் போவதாக அவன் கூற, சாவித்திரி இல்லாத போது கிருஷ்ணா அவனை பிடித்து கொண்டான். மாமா, என்னுடன் ஹோட்டல் எப்போ வருவீங்க என அவன் வேகமாக கேட்க, அடுத்து லீவ் கிடைக்கும் போது, அதுவரை நீயே பார்த்துக்கோ என்றான் பிரேம் அசால்ட்டாக. என்ன மாமா நீங்க, நான் சொன்னேனே என கிருஷ்ணா சலிப்புடன் கேட்க, உனக்கு சாவி சந்தோஷமா இருக்கணுமா வேண்டாமா என்றான் பிரேம் அழுத்தமாக. இது என்ன மாமா கேள்வி, கண்டிப்பா இருக்கணும் என கிருஷ்ணா கூற, அதுக்கு தான் கூட்டிட்டு போறேன் கிருஷ்ணா. அவளும் மனதளவில் ரொம்ப குழம்பி போய் இருக்கா. முதலில் அவளுக்கு ஒரு புதிய சூழல், தெளிவு எல்லாமே வேண்டும். கொஞ்சம் அவள் மனதை அழுத்தத்திலிருந்து மீட்டு கொண்டு வர முயற்சி பண்றேன். உன்னுடன் ஹோட்டலுக்கு வரவும் ஒரு பிரேக் கண்டிப்பா எடுக்கிறேன் நிதானமாக பிரேம் கூறி முடிக்க கிருஷ்ணாவால் இதற்கு மறுப்பு கூற முடியவில்லை. சரி மாமா பாருங்க என முடித்துவிட்டு அவன் எழுந்து சென்றுவிட பிரேம் தனக்குள் சிரித்து கொண்டான். இரு துருவங்கள் போல் நிற்கும் தமக்கையையும் தம்பியையும் சேர்த்து வைக்கத்தான் அவன் முயல்கிறான். காலம்தான் விடை சொல்ல வேண்டும். பிரேம் சாவித்திரியை அழைத்து கொண்டு கிளம்பிவிட கிருஷ்ணாவும் அன்றாட வேலைகளை கவனித்தான். உன் மாமா சரியான விவரண்டா, லீவ்ல ஹோட்டலுக்கு வர சொன்னா ஹனிமூன் ஓடிட்டாரு என ஜெய் கிண்டல் செய்த போதும், விடு ஜெய், சந்தோஷமா இருக்கட்டும் என்று விட்டான் கிருஷ்ணா. இடையில் நளினி நிறுவன எம்டி ஒரு பார்ட்டி வைத்து அனைவரையும் அழைத்திருந்தார். குடும்ப பார்ட்டி என்பதால் கிருஷ்ணாவிற்கும் அழைப்பு வந்திருந்தது. ட்ரெஸ் கோடாக ட்ரெடிஷ்னல் வியர் என்று கூறிவிட்டார். அதை பார்த்ததும், என்னடா எல்லோரும் நம்மை போலவே ட்ரெடிஷ்னல் என்று இறங்கிட்டாங்க என கிருஷ்ணா ஜெய்யிடம் ஆச்சரியத்துடன் கேட்க, தமிழ் வாழட்டும் விடேண்டா என்றான் ஜெய்யும் சிரித்துக்கொண்டே. நளினி இருப்பாள் என்னும் ஒரே காரணத்திற்காக கிருஷ்ணா அந்த பார்ட்டிக்கு சென்றான். அங்கு அவனே எதிர்பார்க்காத ஆனந்த அதிர்ச்சி அவனுக்காக காத்திருந்தது. ஆம், நளினி அவன் சாவித்திரி திருமணத்திற்கு எடுத்து கொடுத்திருந்த புடவை அணிந்து வந்திருந்தாள். ஒரு பக்கம் அனைவருக்கும் ஜூஸ் கொடுத்து கொண்டிருந்தவள் கிருஷ்ணா ஜெய் வந்ததும் அவர்களுக்கும் ஜூஸ் கொடுத்தாள். என்ன மேடம், நான் எடுத்து கொடுத்த புடவையெல்லாம் கட்டியிருக்கீங்க, எனக்கு ஏதாவது ஸ்பெஷல் குட் நியூஸ் உண்டா என மெல்லிய குரலில் கிருஷ்ணா கேட்க, என்னிடம் இருக்கும் ஒரே நல்ல பட்டு புடவை இதுதான் ராம் சார், கொஞ்சம் பந்தாவா இருக்கட்டுமே என்று கட்டினேன். மற்றபடி ஓவர் இமேஜினேஷன் எதுவும் பண்ணிக்காதீங்க என அவளும் மென்குரலில் கூறிவிட்டு நகர்ந்து விட்டாள். அவள் நகர்ந்ததும் கிருஷ்ணாவிடம் வந்த ஜெய், என்னடா உன் காதல் புறா என்ன சொல்லுது என கேட்க, காதல் இல்லை என்றுதான் சொல்லுது என்றான் கிருஷ்ணா. உன்னை பார்த்தாலே வெட்கமும் சிரிப்பும் போட்டி போட்டு கொண்டு வருகிறது, ஆனால் காதல் மட்டும் இல்லையாக்கும் ஜெய் கிண்டலாக கேட்க, தெரியலடா, நாமாக ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது, எதுவானாலும் அவளாகவே சொல்லட்டும், இப்போதைக்கு நல்ல நட்பு இருக்கு, அதுவே போதும் என்றான் கிருஷ்ணா. டின்னர் எடுத்தபோது நளினி தனியாக இருப்பதை கவனித்த கிருஷ்ணா அவளுடன் சென்று நின்றான். என்ன கியூட்டி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா என கிருஷ்ணா கேட்க, பெருசா ஒன்றும் வேலையெல்லாம் இல்லை ராம், கெஸ்ட் அதிகம் வந்ததால் நானே தான் ஜூஸ் கொடுக்க ஹெல்ப் பண்ணினேன் என்றாள் நளினி. உன் உடன்பிறப்பு எங்கே? அவன் கேள்வியில் நளினி அவனை முகம் சுருங்க பார்க்க, அதான்மா ஷாலினி உன்னுடன் ஒட்டிக்கொண்டே சுத்துவாளே என உதட்டோரம் துடிக்க மறைக்கப்பட்ட சிரிப்புடன் கேட்டான் கிருஷ்ணா. அவள் வரவில்லை ராம், கொஞ்சம் ஃபீவர், தூங்குறா. உங்க உடன்பிறப்பு எங்கே, அதிசயமா பிரிஞ்சு வந்திருக்கீங்க என அவள் பதில் கேள்வி கேட்க, ஒரு வார்த்தை விட்டு கொடுக்க கூடாதே உனக்கு என்றான் கிருஷ்ணா சலிப்பு போல். தொடர்ந்து உன் எம்டியுடன் தான் மொக்கை போட்டுக்கிட்டு இருக்கான் என அவள் கேள்விக்கு பதிலும் கூறினான். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே நளினி எம்டி கையில் ஒரு மைக்குடன் கிருஷ்ணா அருகில் வந்தார். ஒரு பாட்டு பாடுங்க சார், நல்லா பாடுவீங்களே என அவர் கூற, இப்போ எதுக்கு சார், வேற யாரையாவது பாட சொல்லுங்களேன் என்றான் கிருஷ்ணா. உங்களை விட நல்ல சிங்கரை நான் எங்கே தேட, சும்மா பாடுங்க கிருஷ்ணா என அவர் வற்புறுத்த, பாட்டெல்லாம் பாடுவீங்களா ராம், பாடுங்களேன், நானும் கேட்கிறேன் என்றாள் நளினி. அவள் கேட்ட பின் அவன் எங்கிருந்து மறுப்பது? ஒன் மினிட் என்றவன் உண்டு முடித்திருந்த தட்டை வைத்துவிட்டு கையை அலம்பிக் கொண்டு வந்து மைக்கை வாங்கினான். தனியாக இருந்த மியூசிக் ஆட்களிடம் சென்றவன் தான் பாடப்போகும் பாட்டை கூறி அதற்கு தகுந்தாற்போல் இசையமைக்க கூறிவிட்டு நடுவில் வந்து நின்றான். இசை ஒலிக்க ஆரம்பிக்க நளினியை பார்த்து கொண்டே உதட்டில் உறைந்துவிட்ட குறும்பு சிரிப்புடன் தான் கிருஷ்ணா பாடினான். கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே, குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல அழகாலே என்னை நினைத்து இதுதான் காதல் என்றாளே என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப அவன் முகத்தில் தாண்டவமாடிய குறும்பும் காதலும் நளினிக்குள் ஏதோ ஒரு புது உணர்வை ஏற்படுத்தத்தான் செய்தது. அவன் பாட நின்றதுமே நளினி தன் போனில் வாய்ஸ் ரெக்கார்ட் செய்ய தொடங்கியிருந்தாள். திடீரென அவன் தன்னை பார்த்தே பாடவும் அவள் அதிர்ந்து விட்டாலும் போன் அது பாட்டிற்கு ரெக்கார்ட் செய்யும் வேலையை ஒழுங்காக செய்திருந்தது. கிருஷ்ணா பாடி முடித்ததும் அனைவரும் கைத்தட்டி ஆர்ப்பரித்து மேலும் ஒரு பாடலை பாட சொல்லி கேட்க அவர்களுக்காக வேறு ஒரு பாடலும் பாடிவிட்டே கிருஷ்ணா முடித்தான். இரண்டாம் பாடல் நளினியை பார்க்காமல் அவன் பாடியதில் அவள் கொஞ்சம் அதிர்ச்சியிலிருந்து மீண்டிருந்தாள். அதே நேரம் இரவு நேரத்தில் நிலா வெளிச்சத்தில் சுற்றி இருந்த சீரியல் பல்புகளின் மஞ்சள் நிற ஒளிப்பட்டு கம்பீரமாக வேஷ்டி சட்டையில் கிருஷ்ணா பாடிக்கொண்டிருந்த விதம் கண்களை பறிக்க அந்த நொடியை இழக்காமல் தன் போனில் போட்டோவும் எடுத்துக்கொண்டாள். பாடி முடித்துவிட்டு வந்த கிருஷ்ணா நேராக நளினி அருகில்தான் வந்தான். வந்த வேகத்தில் அவள் போனை அவன் பறித்துவிட, ராம் என்ன பண்றீங்க என மீண்டும் தன் போனை பறிக்க வந்தாள் நளினி. அட இரு கியூட்டி, என்னை போட்டோ எடுத்தாய்தானே, எப்படி இருக்குன்னு பார்க்கிறேன் என்றான் கிருஷ்ணா போனை அவளை விட்டு நகர்த்தி பிடித்து கொண்டே. போட்டோ தானே, நானே உங்களுக்கு அனுப்பத்தான் எடுத்தேன், அதுக்கு ஏன் பிடுங்குறீங்க, கேட்டா நானே கொடுத்துட போறேன் சாதாரணமாக நளினி கூற, அதானே பார்த்தேன், என்னடா நம்ம ஆளு நம்ம ரசிக்கவெல்லாம் செய்கிறாளே என்று ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். அவளை கிண்டலடித்துக் கொண்டே அந்த போட்டோவை தன் போனுக்கு அனுப்பி கொண்டான் கிருஷ்ணா. மீண்டும் அவளிடம் போனை கொடுத்தவன், பாட்டை ரெக்கார்ட் செய்ததற்கும் ஏதாவது ஒரு காரணம் வைத்திருப்பாயே என கேட்க, எப்படிப்பட்ட வாய்ஸ் உங்களுடையது ராம், நிஜமாவே நான் எதிர்பார்க்கல, குரல் அப்படியே மாறிப்போச்சு, கண்மூடி கேட்டால் உண்மையான சிங்கர் பாடியது போலவே இருக்கு, அதுவும் ரெண்டு பாட்டுக்கும் அதற்கு ஏற்றாற் போல குரலை மாத்திட்டீங்க, எப்படி? கொஞ்சமும் ஆச்சரியம் குறையாமல் கேட்டாள் நளினி. காலேஜ் டைம்ல கொஞ்சம் மிமிக்ரி ட்ரை பண்ணியிருக்கேன் கியூட்டி, பாடலும் அப்படியே குரலை மாற்றி பாடி பழகிடுச்சு என்றான் கிருஷ்ணா.
செம டேலண்ட் ராம், சான்ஸே இல்லை மனதார நளினி பாராட்ட thanks cutie என்றான் ராம் மெல்லிய புன்னகையுடன். அன்று இரவே நளினி எடுத்த போட்டோவை ஃப்ரேம் பண்ண ஒரு கடையில் கிருஷ்ணா கொடுத்து விட்டான். இரண்டு நாளில் போட்டோவை ஃப்ரேம் செய்தும் கொடுத்து விட்டனர். அதை தன் அறையில் கிருஷ்ணா மாட்டிக்கொண்டான். ஏதோ ஒரு வகையில் நளினி அவனுடன் இருக்கும் உணர்வை அந்த படம்தான் அவனுக்கு கொடுத்தது. அவள் காதலாக எடுக்காமல் இருந்திருக்கலாம். அதனால் அவன் காதல் மாறப்போவதில்லையே. அவன் காதலின் ஒவ்வொரு அடையாளமும் அவனுக்கு பொக்கிஷம்தான். ஒரு மாத முடிவில் பிரேமும் சாவித்திரியும் ஹனிமூன் முடிந்து வந்துவிட்டனர். முன்பு போலவே கிருஷ்ணாவும் சாவித்திரி கண்ணில் படாமல் கண்ணாமூச்சி ஆடத் தொடங்கினான். அதை கவனித்த பிரேம் ஒருமுறை வேண்டுமென்றே சாவித்திரி இருக்கும் போது அவனை அழைத்து பேசினான். என்னப்பா கிருஷ்ணா, கண்ணிலேயே படுவதில்லை, எங்களுடன் எல்லாம் அமர்ந்து பேசிவிட்டால் உன் கிரீடம் குறைந்து விடுமா? இரவு சற்றே சீக்கிரமாக வந்த கிருஷ்ணாவை பிரேம் வம்பிழுக்க கிருஷ்ணா பதில் சொல்லும் முன் சாவித்திரி கணவனை முறைத்தாள். அவனை ஏன் பிரேம் கூப்பிடுறீங்க? அவன் வருவதென்றால் நான் போறேன் என அவள் அவன் காதருகில் முணுமுணுக்க, டென்ஷன் ஆகாத சாவி, அவன் நோக்கம் என்னவென்று பேசினால்தானே தெரியும், இரு வரட்டும் என்றவன் மீண்டும் கிருஷ்ணா பக்கம் திரும்ப வேலை என்றான் அவன் சாவித்திரியை பார்த்து கொண்டே. அது எல்லோருக்கும் தாப்பா இருக்கு, நீ ஒன்னும் புதுசா உருவாக்கவில்லையே, இருப்பதில் தானே வேலை செய்கிறாய், இப்படி வா, முதல்ல உட்காரு என்றான் பிரேம். வெளியில் எதுவும் கூற முடியாமல் கிருஷ்ணாவே சாவித்திரி கவனிக்காத வண்ணம் கெஞ்ச பிரேமோ மெலிதாக சிரித்து கண்ணடித்து வைத்தான். உன் அக்கா சொல்வது உண்மைதான் போல், உனக்கு அவள் மேல் பாசம் எல்லாம் இல்லை. உண்மையாக பாசம் இருந்தால் இப்படி என் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காமல் இருப்பாயா? பிரேம் வேண்டுமென்றே செய்கிறான் என கிருஷ்ணாவிற்கு புரிந்தது. இப்போ என்ன பண்ணணும்? அவன் சலிப்புடன் கேட்க, இப்படி உட்காரு என்றான் பிரேம். கிருஷ்ணாவும் வந்து தனி சோஃபாவில் அமர்ந்தான். இப்படி விழுந்து விழுந்து தொழிலை வளர்க்கிறாயே, ரொம்ப தான் இந்த சொத்து மேல ஆசையோ? நக்கலாக கேட்ட பிரேமை கிருஷ்ணா இப்போது உண்மையாகவே முறைத்தான். நீங்க வந்து பொறுப்பெடுத்துக்கோங்க, நான் போயிட்டே இருக்கேன் என கிருஷ்ணா கூற அவன் பதிலில் சாவித்திரி என்ன செய்கிறாள் என்றுதான் பிரேம் கவனித்தான். அவளோ தம்பியை இப்போதும் சுருங்கிய விழிகளுடன் குழப்பமாகத்தான் பார்த்தாள். இதுவரைக்கும் எவ்வளோ பணம் சுருட்டி இருக்க என அடுத்த கட்டத்திற்கு பிரேம் தாவ, உங்கள் மனைவி ஷேர், ஆபீஸ் அக்கவுண்ட் எல்லாம் பாருங்க தெரியும் என்றான் கிருஷ்ணா நிதானமாக. எதையும் வந்து பார்க்க மாட்டேன் என்ற தைரியமா? வாங்க என்றுதானே சொல்கிறேன் கிருஷ்ணா சற்றே அழுத்தமாக கூற, எனக்கு தூக்கம் வருது என்று விட்டு சாவித்ரி வேகமாக சென்று விட்டாள். அவள் நகர்ந்ததுதான் தாமதம். ஏன் மாமா இப்படி வம்பு பண்றீங்க என கேட்டுக்கொண்டே சோஃபாவில் ரிலாக்ஸாக சாய்ந்து அமர்ந்தான் கிருஷ்ணா. அவளுக்கு புரிய வேண்டாமா கிருஷ்ணா? வாய்ப்பே இல்லை மாமா, நீங்க ட்ரை பண்ணுங்க, பட் ரொம்ப கஷ்டம். அண்ட் முக்கியமா என்னால் உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதுல கவனமா இருங்க என்றவன் எழுந்து சென்று விட்டான். பிரேமும் விடுவதாக இல்லை. தன் அறைக்கு வந்து சாவித்திரியிடமும் பேசி பார்த்தான். கிருஷ்ணா தன்னை தொழில் கற்றுக்கொள்ள சொன்னதை கூறியவன், நான் கத்துக்கொண்டால் விட்டுவிட்டு போவதாக சொல்கிறான் சாவி என அவளை ஆராய்ந்து கொண்டே கூற, இதில் நீங்களே முடிவெடுங்க பிரேம், எனக்கு அவனுடன் இருக்க முடியாது, அவ்வளவுதான், அவன் போனாலும் சரி நாம் போனாலும் சரி என்றாள் அவள் விட்டேத்தியாக. அவன் சொத்துக்கு ஆசைப்படவில்லை என்று உறுதி. ஆனால் நல்லவன் தானே சாவி, கொஞ்சம் சாதாரணமாகவாவது பேசலாமே மெதுவாக பிரேம் கேட்க, ஏற்கனவே சொன்னேனே பிரேம், அவன் நல்லவனோ கெட்டவனோ தப்பான வழியில் ஒரு தம்பி எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான் என்றவள் அமைதியாக படுத்துவிட்டாள். இவளிடம் அவன் எழுதி கொடுத்த பத்திரத்தை காண்பித்தால் கூட பிரயோஜனம் இருக்காது என்றுதான் பிரேமிற்கு தோன்றியது. அத்தியாயம் இருபத்தி மூன்று. பிரேம் சாவித்திரிக்கு புரிய வைக்கலாம் என நினைத்து கொண்டிருக்க சில நாட்களில் சாவித்திரி கருவுற்றாள். அவள் கர்ப்பமாக இருக்கும் விஷயம் தெரிந்ததிலிருந்து பிரேம் கவனம் முழுவதும் அவளை பார்த்து கொள்வதில் மட்டுமே திரும்பிவிட்டது. பிரேம் கிருஷ்ணாவிடம் போனில் விஷயத்தை கூற அவனுக்கும் அத்தனை மகிழ்ச்சியாக இருந்தது. வாழ்த்துக்கள் மாமா என ஆர்ப்பாட்டத்துடன் கூறியவனுக்கு உடனடியாக வீட்டுக்கு ஓடி தமக்கையை பார்க்க வேண்டும் போல்தான் இருந்தது. அந்த ஆசை வந்த நொடியே அதை கட்டுப்படுத்தியும் கொண்டான். அவன் வாழ்த்து அவள் மகிழ்ச்சியை கெடுக்க அல்லவா செய்யும். தன் மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக தன் கையால் ஸ்வீட் செய்து அன்றைய இரவு உணவிற்கு வரும் அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கச் சொல்லிவிட்டான் கிருஷ்ணா. தான் செய்த ஸ்வீட்டை சிறிய பார்சல் செய்து எடுத்துக்கொண்டுதான் கிருஷ்ணா வீட்டுக்கு வந்தான். நேராக சாவித்திரியிடம் வந்தவன், ரொம்ப சந்தோஷங்கா, வாழ்த்துக்கள் என கை நீட்ட எப்போதும் போல் அவனுக்கு எந்த எதிர்வினையும் காட்டாதவள் அமைதியாக எழுந்துவிட்டாள். என் குழந்தைக்கு மாமா என்றெல்லாம் யாரும் கிடையாது, யாரும் இருப்பதையும் நான் விரும்பவில்லை என அழுத்தமாக கூறிவிட்டு அவள் உள்ளே சென்றுவிட இந்த முறை அவள் வார்த்தைகள் கொடுத்த வலியை விழுங்குவது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. சாரி கிருஷ்ணா என பிரேம் மெதுவாக கூற நொடியில் சுதாரித்துக் கொண்டவன், it's okay மாமா என்றான் வேகமாக. தான் எடுத்து வந்திருந்த ஸ்வீட்டை கொடுத்தவன், நானே செய்தது மாமா, ஏதாவது பொய் சொல்லி அக்காவுக்கு அப்புறமா கொடுத்துடுங்க என்று கூறி அவன் பாக்ஸை நீட்ட, தேங்க்ஸ்டா என்று வாங்கி கொண்டான் பிரேம். அடுத்த நாள் காலை கிரிஜா வந்துவிட அதற்கு பின் சில மாதங்கள் சாவித்திரியை பார்த்துக் கொள்கிறேன் என்று பேர் செய்து கொண்டு அவர் முக்கால்வாசி அங்குதான் இருந்தார். மொத்தத்தில் கிருஷ்ணாவை பற்றி சாவித்திரியிடம் பிரேமால் மீண்டும் பேச முடியாமல் போனது. அவள் கர்ப்பமாக இருந்ததால் எதுவும் வற்புறுத்தியும் அவன் பேசவில்லை. அவளை மகிழ்ச்சியாக மட்டுமே வைத்துக் கொண்டான். அதனாலேயே கிருஷ்ணாவும் சில நாட்கள் வீட்டிற்கு வராமல் கூட இருந்து கொண்டான். மாதா மாதம் பிரேம் சாவித்திரியை செக்கப் கூட்டி போக பல சமயங்களில் கிரிஜாவும் இணைந்து கொண்டார். கிருஷ்ணா பிரேமிடம்தான் சாவித்திரி உடல்நிலை பற்றி கேட்டுக்கொண்டான். வெளியின் போகும் போதெல்லாம் தனக்கு பிடித்த குழந்தை உடைகள், பொம்மைகள் என ஏதேதோ வாங்கி பிரேமிடம் கொடுத்து விடுவான் கிருஷ்ணா. ஒரு கட்டத்தில் பிரேம் தான் கிருஷ்ணாவை கட்டுப்படுத்தினான். கொஞ்சம் கேப் விட்டு வாங்கு கிருஷ்ணா, நானும் வாங்குகிறேன், நீ வாங்குவதையும் எடுத்துட்டு போறேன், அவளுக்கு சந்தேகம் வந்துட்டு போகுது, வசமாக மாட்டிக்கொண்டால் பின்விளைவுகள் மோசமாக இருக்கும். பாதி விளையாட்டும் பாதி சீரியஸுமாக பிரேம் கூறிய போதுதான் கிருஷ்ணாவிற்கும் அது புரிந்தது. சாரி மாமா, ஒரு ஆசையில கொஞ்சம் அதிகமாக தான் போயிட்டேன், பாத்துக்கிறேன் என்று விட்டான் கிருஷ்ணா. குழந்தை வரப்போகும் மகிழ்ச்சியிலேயே நாட்கள் படுவேகமாக ஓடியது. சாவித்திரிக்கு ஆறு மாதங்கள் ஆகியிருந்தது. ஒரு நாள் அவள் புளிக்குழம்பு வேண்டும் என்று கேட்க வேலைக்கார பெண்மணியும் தனக்கு தெரிந்ததை செய்து கொடுத்தார். ஏனோ அதன் சுவை சாவித்திரிக்கு பிடிக்கவில்லை.
வேண்டாம் பிரேம், நீங்க சாப்பிடுங்க என்று விட்டு அவள் எழுந்து சென்றுவிட சரியாக அதே நேரம் ஹோட்டல் போக தயாராகி கிருஷ்ணா இறங்கி வந்தான். சாவித்ரி முகச்சுளிப்புடன் போவதை பார்த்தவன், என்னாச்சு மாமா என பிரேமிடம் கேட்க அவனும் நடந்ததை கூறினான். எப்போதாவதுதான் இப்படி ஏதாவது கேட்கிறாள் கிருஷ்ணா, அதுவும் பாதி இப்படித்தான் சொதப்புது என்றான் பிரேம் கவலையுடன். என்னிடம் முன்னாடியே சொல்லி இருக்கலாமே மாமா, நான் இருக்கும்போது என்ன கவலை உங்களுக்கு? அக்கா ஒரு அரை மணி நேரம் வெளியே வராமல் மட்டும் பார்த்துக்கோங்க என்றவன், நீங்க வாங்க என வேலையாளை அழைத்து கொண்டு சட்டை கையை மடித்து கொண்டே சமையலறைக்குள் சென்று விட்டான். சிறிது நேரத்தில் சமையலை முடித்தவன், நீங்களே செய்ததா சொல்லிக் கொடுங்க என வேலையாளிடம் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். அரை மணி நேரத்தில் மீண்டும் பிரேம் சாவித்திரியை சமாதானம் செய்து சாப்பிட அழைத்து வந்தபோது கிருஷ்ணா செய்த புளிக்குழம்பை வேலையாள் அவளுக்கு கொடுத்தார். அட, இது நல்லா இருக்கே, முன்னாடியே இப்படி செஞ்சிருக்கலாமே அக்கா என ஆசையாக கூறிக்கொண்டே அவள் சாப்பிட்டதை பிரேம் வேலைக்கார பெண்மணி இருவருமே ஆச்சரியமாகத்தான் பார்த்தனர். சில நேரங்களில் மனிதர்கள் வேறுபட்டு போனாலும் உணர்வுகளுக்கு அந்த வேற்றுமை எல்லாம் தெரிவதில்லை போல. சாவித்திரிக்கு எந்த சுவை பிடிக்கும் என சுலபமாகவே கிருஷ்ணாவால் கண்டுபிடிக்க முடிந்தது. அதற்கு பின் சாவித்திரி ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து உணவும் அவளுக்கு பிடித்த சுவையில் அவளுக்கு கிடைத்தது. அனைத்துமே அவளுக்கு தெரியாமல் கிருஷ்ணாதான் செய்தான். தன் அக்காவிற்காகவும் அவள் குழந்தைக்காகவும் செய்கிறோம் என்ற எண்ணம் அவனுக்கு பெரும் நிறைவாக இருந்தது. சில மாதங்கள் சென்றிருந்த நிலையில் கோவையில் தன் ஹோட்டலுக்கு இடம் பார்க்க கிருஷ்ணா கிளம்ப வேண்டி இருந்தது. நளினிக்கு விடுமுறை இருந்த நாட்களைத்தான் அவன் தேர்ந்தெடுத்திருந்தான். சரியாக அதே நேரம் கிரிஜாவும் சாவித்திரியை தன்னுடன் வந்து சில நாட்கள் இருக்கும்படி அழைத்திருந்தார். அதை கேள்விப்பட்ட கிருஷ்ணா பிரேமிடம் பேசினான். மாமா, அக்காவைத்தான் அவங்க கூப்பிடுறாங்களே, நீங்க என்னுடன் வர்றீங்களா? ஒரு நாலு நாள் தான் வந்துடலாம். பேசிக்கா ஒரு ஹோட்டல் தொடங்க வேண்டும் என்றால் எந்த மாதிரி இடம் பார்க்க வேண்டும் என்று நேரில் காட்டுறேன். உங்களுக்கும் முதல் அனுபவமா இருக்கும், வர்றீங்களா? அக்காவை விட்டு வர முடியாது என்றால் பரவாயில்லை என கிருஷ்ணா கூற பிரேமும் யோசித்தான். அவனுக்கு கிரிஜா வீட்டிற்கு போவதில் சுத்தமாக விருப்பமில்லை. எத்தனை தூரம்தான் நடிக்க முடியும்? அவர் பேச்சில் என்றாவது கோபப்பட்டு கத்திவிடுவோமோ என அவனுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டேதான் இருந்தது. அதே நேரம் கிரிஜா காட்டிய ஆசையில் சாவித்திரியும் அங்கே போக விரும்பினாள். சரிதான், அவளை அனுப்பிவிட்டு தான் ஏதேனும் சாக்கு சொல்லி கழண்டு கொள்ளலாம் என்றுதான் பிரேம் நினைத்தான். வரேன் கிருஷ்ணா என அவனிடம் கூறிவிட்டவன் மனைவியிடமும் கிரிஜாவிடமும் வேறு காரணம் கூறினான். கிரிஜாவும் சாவித்திரியும் சேர்ந்திருந்த போதுதான் பிரேம் பேசினான். கிருஷ்ணா பிசினஸ் விஷயமா கோவை போறானாம், நானும் உடன் போயிட்டு வரேன், என்னதான் செய்கிறான் என்று பார்க்கிறேன், நமக்கும் தெரியணும் இல்லையா என பிரேம் கூற, சாவித்திரியோ என்னவோ பண்ணிட்டு போகட்டும் பிரேம், நீங்க என்னை விட்டுட்டு போகாதீங்களேன் என்றாள் பாவமாக. மனைவி கெஞ்சமும் பிரேம் யோசிக்க தொடங்க அதிசயமாக கிரிஜாவிடமிருந்து உதவி வந்தது. அவர் போகட்டும் சாவித்ரி, இந்த கிருஷ்ணா பையன் என்ன கொள்ளையடிக்கிறான் என்று ஒன்னும் தெரியல, மாப்பிள்ள பார்த்துட்டு வரட்டும், நாளைக்கு எல்லாம் உனக்கும் அவருக்கும் தானே வரப்போகுது, உங்களுக்கும் எல்லாம் தெரியணும் என்றார் கிரிஜா. அப்போதைக்கு சாவித்ரி எதுவும் மறுத்து பேசாவிட்டாலும் தனியாக கணவனிடம் இதை பற்றி பேசினாள்.
இப்போ எதுக்கு பிரேம், நான் உங்களை பிரிஞ்சு நாலு நாள் இருக்கணும், அவனுடன் போக வேண்டும் என்பதெல்லாம் ஒரு காரணமா? சோகமாக கேட்டவளை அழுத்தமாக அணைத்து கொண்டான் பிரேம். அது மட்டும் காரணமில்லை சாவிமா, உன் அத்தை வீட்டில் நீ உரிமையுடன் இருக்கலாம், எனக்கு சங்கடமா இருக்காதாடா? உன்னிடம் இந்த வீட்டில் எடுத்துக்கொள்ளும் உரிமை அங்கே என்னால் எடுத்துக்க முடியாது சாவி. அதற்கு அவனுடன் போனால் என்ன செய்கிறான் என்றாவது தெரியும். எப்படியும் நான் வந்ததும் உனக்கு வளகாப்பு வைக்கணும், அதற்கு பின் உன்னுடன் தானே இருக்கப் போகிறேன். இப்போ போயிட்டு வரவா ப்ளீஸ்? பிரேம் அப்போதும் அவள் அனுமதிதான் கேட்டான். அவளை கஷ்டப்படுத்திவிட்டு எதுவும் செய்ய அவன் தயாராக இல்லை. கிரிஜா வீடு அவனுக்கு சங்கடமாக இருக்கும் என்பதை அவள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. அவள் குடும்ப நிலைக்காக அவள் வீட்டுக்கே வந்து விட்டான். இதற்கு மேலும் அவனை வற்புறுத்துவது தவறல்லவா? சரி பிரேம், போயிட்டு வாங்க, ஆனா சீக்கிரம் வந்துடுங்க, அவனுடன் எதுவும் வம்பு பண்ணிக்காதீங்க என சாவித்திரி கூற, சரி சாவிமா என்று விட்டான் பிரேம். திட்டமிட்டது போலவே சாவித்ரி கிரிஜா வீட்டிற்கு கிளம்ப பிரேம், ஜெய், கிருஷ்ணா மூவரும் கோவை கிளம்பினர். அதே நேரம்தான் நளினியும் ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றாள். எல்லாம் தெரிந்துதான் கிருஷ்ணா திட்டமிட்டான். இவர்கள் மூவரும் காரில் தான் சென்றனர். இடையில் உணவு சாப்பிட நிறுத்திய போது முதலில் சாப்பிட்டு விட்ட கிருஷ்ணா, நான் கார்ல இருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாங்க என்று விட்டு வெளியே வேகமாக செல்ல, ஏண்டா இப்படி ஓடுறான் என்றான் பிரேம். நளினி கிட்ட பேச போறான் சார். நளினி நேற்று நைட்டு கிளம்பி இன்று காலை கோவை ரீச் ஆகிட்டா. பையன் அவளிடம்தான் பேச ஓடுறான் என்றான் ஜெய். அவன் சொன்னதைப் போலவே காரில் வந்து சாய்ந்து நின்று கொண்டு கிருஷ்ணா நளினிக்குத்தான் அழைத்தான். கியூட்டி, வீட்டுக்கு போயிட்டியா என கிருஷ்ணா கேட்க, வந்துட்டேன் ராம், நீங்க பாதி வழியில் இருக்கீங்களா என்றாள் நளினி. அவன் பதில் சொல்லும் முன்பே அவள் யாரிடமோ பேசுவது அவன் காதில் விழுந்தது. தெரிந்தவர்பா, நான் வேலைக்கு போன ஒரு கம்பெனியின் எம்டி என யாரிடமோ அவனை பற்றி தான் கூறினாள். அவள் அறிமுகம் செய்து வைத்த லட்சணத்தில் அவன் மனம் லேசாக அடிவாங்கத்தான் செய்தது. ஃப்ரெண்டு என்று கூடவா சொல்லக்கூடாது கியூட்டி என கிருஷ்ணா இந்த பக்கம் கேட்க, அப்பா கேட்டார் ராம், அதான் தெளிவா சொன்னேன் என்றாள் நளினி. ஃப்ரெண்ட் என்பது தெளிவில்லையாக்கும் என சத்தமாகவே முணுமுணுத்தவன், வீட்டுக்கெல்லாம் நீ வேலை பார்த்த ஹோட்டலின் எம்டியை கூப்பிட மாட்டாயா என அவளைப் போலவே நீட்டி முழக்கி அவன் கூற, அதில் மெலிதாக சிரித்து கொண்டவள் கண்டிப்பா வாங்க என்றாள். ஹப்பா, எப்படியோ இதற்காவது ஒத்துக்கொண்டாயே, வரமாட்டேன் என்று நினைக்காதே கியூட்டி, கண்டிப்பா வருவேன் அழுத்தமாக கிருஷ்ணா கூற, நான் வேண்டாம் என்று சொல்லவே இல்லையே, வேண்டுமென்றால் அப்பாவிடம் தரவா என அவள் கேட்க, வேண்டாம் தாயே, நேர்லேயே பேசிக்கிறேன் என்றான் கிருஷ்ணா. பார்த்து பத்திரமா வாங்க என நளினி கடைசியாக கூற, பாரேன் ஏதோ எம்டி மேல் உனக்கு அக்கறையெல்லாம் இருக்கு என்றான் கிருஷ்ணா கிண்டலாக. அதையே சொல்லிட்டு இருக்காம பார்த்து வந்து சேருங்கராம் என நளினி கூற, சரி கியூட்டி என்று சிரித்துக்கொண்டே போனை வைத்தான் கிருஷ்ணா. எப்படி நாம் வரும் நேரம் பார்த்து சரியா போனை வைக்கிறான் பாருங்க சார் என்று கிண்டல் செய்து கொண்டே ஜெய் காரில் ஏற, பிரேமும் கிருஷ்ணாவும் சிரித்துக்கொண்டே ஏறினர். கோவையில் ஏற்கனவே புக் செய்திருந்த ஹோட்டலில் அன்று முழுவதும் ஓய்வெடுத்துவிட்டு மறுநாள் தான் வேலையை பார்க்க கிளம்பினர். கிருஷ்ணா தான் தேர்ந்தெடுத்திருந்த அனைத்து இடங்களையும் முதலில் சென்று பார்த்தான். முக்கியமாக ஒரு ஹோட்டல் வர வேண்டுமென்றால் அது எந்த மாதிரி இடமாக இருக்க வேண்டும், பக்கத்தில் எப்படி கடைகள் வீடுகள் இருக்கலாம், எவ்வளவு பெரிய இடம் வேண்டும் என்று ஆரம்பித்து மற்றும் பல விஷயங்கள் பிரேமிடம் கூறிக்கொண்டே வந்தான். கடைசியாக அவன் சொன்ன அனைத்து விஷயங்களுக்கும் ஒத்துப்போவது போல் இரண்டு இடங்களை தேர்ந்தெடுத்தவன் இரண்டு இட உரிமையாளரிடமும் பேசிவிட்டே திரும்பினான். அன்று அவர்கள் ஹோட்டலுக்கு வந்து சேரவே இரவாகிவிட்டது. நீங்க நாளைக்கு புதுசா ஹோட்டல் ஆரம்பிக்கணும் என்றால் இது எல்லாம் பார்க்கணும் மாமா, கவனிச்சிட்டீங்க தானே? ரூமுக்கு வந்ததும் கிருஷ்ணா பிரேமிடம் கேட்க, கவனிக்கவெல்லாம் செய்தேன் கிருஷ்ணா, ஆனா சத்தியமா என்னால முடியாது. உனக்கு பிஸ்னஸ் ரத்தத்திலேயே இருக்குடா, எனக்கு அதெல்லாம் இல்லை. நான் என் பொண்டாட்டியிடம் பேச போறேன் போ என புலம்பிக் கொண்டே பிரேம் போனை எடுத்துக்கொண்டு சென்றுவிட, இவர் என்னடா இப்படி சொல்லிட்டு போறாரு என்றான் கிருஷ்ணா ஜெய்யிடம். முதல் முறை எல்லாமே மலைப்பாத்தாண்டா இருக்கும், போக போக பழகிடும் என ஜெய் ஆறுதல் கூற கிருஷ்ணாவும் வேறு வழி இல்லாமல் அதைத்தான் நம்பிக்கொண்டான். அத்தியாயம் இருபத்தி நான்கு. மூன்று நாட்கள் கிருஷ்ணாவிற்கும் ஜெய்க்கும் வேலை சரியாகத்தான் இருந்தது. பிரேம் உடன் சுற்றி கொண்டிருந்தானே ஒழிய முக்கால்வாசி நேரம் போனில் மனைவியுடன் தான் பேசிக் கொண்டிருந்தான். கிருஷ்ணாவும் அடிக்கடி நளினியுடன் பேசிக்கொண்டுதான் இருந்தான். ஒருமுறை கிருஷ்ணா மட்டும் தனியாக வெளியே வந்திருந்த போது சரியாக அவன் போகும் வழியில் நளினி தன்னுடைய டூ வீலரில் வந்தாள். ஜெய் தலைவலி என்று மதியமே கூறியிருந்தான். வரும் வழியில் பெரிதாக கடை இல்லாததால் அவனை ரூமில் விட்டுவிட்டு கிருஷ்ணா மட்டும்தான் கடைக்கு வந்திருந்தான். இதுபோல் சிறிது நேரத்தில் வெளியே போகப் போகிறேன் என தற்செயலாக கிருஷ்ணா நளினியிடம் கூறியிருந்தான். இருந்தாலும் அவள் வரவு அவன் சுத்தமாக எதிர்பார்க்காத ஒன்றுதான். ராம் என்ற குரலில் குழப்பத்துடன் திரும்பியவன் அங்கு தன் பைக்கை ஸ்டாண்டு போட்டுக்கொண்டு நின்றவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே அவள் அருகில் வந்தான். என்னை தேடி வந்தாயா கியூட்டி என கிருஷ்ணா கேட்க, சே சே, இங்கே இருக்கும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். வீட்டுக்கு கிளம்பும்போது உங்களை பார்த்தேனா, அப்போதான் நீங்க இங்கே இருப்பது நினைவு வந்தது, அதான் கூப்பிட்டேன். ஜெயண்ணா எப்படி இருக்கார் என்றாள் நளினி. எல்லாத்துக்கும் நீளமாக எப்படித்தான் பதில் வைத்திருக்கிறாயோ என சலித்து கொண்டவன், ஓகே தான், தூங்குறான் என அவள் கேள்விக்கும் பதில் கூறினான். சரி பார்த்து போங்க என்று விட்டு அவள் மீண்டும் வண்டியை எடுக்க அவள் ஸ்கூட்டியை ஒரு கையால் பிடித்து தடுத்தவன், என்ன அவசரம் கியூட்டி, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போகலாமே என கிருஷ்ணா கேட்க, நடு ரோட்ல தான் பேசுவாங்களாக்கும் என்றாள் நளினி. இது உன் ஊர் தானே, எங்கே பேசலாம் என்று நீயே சொல்லு, பக்கத்தில் காஃபி ஷாப் இருக்கா என்றவன் அவள் பதிலை எதிர்பாராமல் தேட, இந்த ஏரியாவில் இல்லை, பக்கத்தில் பார்க்கு தான் இருக்கு என்றாள் நளினி. குட், அங்கேயே போகலாம்.
நீ முன்னால போ, நான் ஃபாலோ பண்றேன் என்ற கிருஷ்ணா அப்போதுதான் ஸ்கூட்டியை விட்டான். நான் வரேன் என்று சொல்லவே இல்லையே மிஸ்டர் ராம், நக்கலாக நளினி கூற, சரிதான் இப்போ கேட்கிறேன், கொஞ்சம் வர்றீங்களா கியூட்டி மேடம் என்றான் கிருஷ்ணா பவ்யமாக. அவன் கேட்ட விதத்தில் சிரித்து விட்டவள், பக்கத்தில் தான், காரை ஓரமா பார்க் பண்ணிட்டு வாங்க, நடந்தே போகலாம் என்று கூற, டன் கியூட்டி என்றவன் காரை ஒரு மூடிய கடை முன் நிறுத்திவிட்டு வந்தான். நளினி வண்டியை தள்ளிக்கொண்டே நடக்கத் தொடங்க அவளிடமிருந்து வண்டியை வாங்கி கொண்டவன் தான் தள்ளிக்கொண்டு வந்தான். வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சுதாராம்? ம், ஆல்மோஸ்ட் ஓகே தான் கியூட்டி, பணம் மட்டும் சரி பார்த்துட்டு முடிக்க வேண்டியதுதான். அப்போ இன்னைக்கு கிளம்புறீங்களா? அது எப்படி கியூட்டி, உன் வீட்டுக்கு வரேன் என்று சொல்லி இருந்தேனே, கண்டிப்பா வருவேன். பேசிக்கொண்டே இருவரும் வண்டியை நிறுத்திவிட்டு பார்க்கிற்கு வந்திருந்தனர். அங்கிருந்த நடைபாதையில் நடந்து கொண்டேதான் தொடர்ந்து பேசினர். சும்மாதானே வரேங்க, எதுவும் வம்பு பண்ணிட மாட்டீங்களே? அவனை சந்தேகமாக திரும்பி பார்த்து நளினி கேட்க, don't worry cutie, அதெல்லாம் பண்ண மாட்டேன். நீயாக வாய் திறந்து என்னை பிடித்திருக்கிறது என்று சொல்லும் வரை நான் எதுவும் பேச மாட்டேன். சும்மா உன் குடும்பத்தை பார்க்கணும் போல இருக்கு, அவ்வளவுதான். பிடிக்கவில்லை என்றால் சொல், நான் வரவில்லை என அவனை கூறிவிட, அச்சோ பிடிக்காமல் எல்லாம் இல்லை ராம், கண்டிப்பா வாங்க. ஜெய் அண்ணா, பிரேம் அண்ணா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க. நாளைக்கு லஞ்ச் என் வீட்டில்தான் என்றாள் நளினி வேகமாக. மேடம் சமைப்பீங்களா? சுமாரா. அம்மா நல்லா பண்ணுவாங்க, நான் எந்த ரிஸ்க்கும் எடுத்து கொடுமைப்படுத்த மாட்டேன், தைரியமா வாங்க என்றாள் நளினி. நீ சமைக்க மாட்டாய் என்னும் ஒரே தைரியத்தில் வரேன் என்று கண்ணடித்து கிருஷ்ணா கூற, செய்யல செய்யல என்றாள் அவளும் சலிப்பு போல். இருவரும் சிரித்து பேசிக்கொண்டே மேலும் சிறிது நேரம் பொழுதை கழித்துவிட்டு திரும்பினர். மறுநாள் கிருஷ்ணாவும் பிரேமும் மட்டும்தான் நளினி வீட்டிற்கு கிளம்பினர். ஜெய்க்கு இன்னும் தலைவலி இருந்ததால் அவன் ஓய்வெடுப்பதாக கூறிவிட்டான். நளினியின் அன்னையும் தந்தையும் இருவரையும் புன்னகை முகத்துடனேயே வரவேற்றனர். இருவரையும் பார்த்த போதே ஆண் பெண் நட்பை எல்லாம் தவறாக எடுத்துக்கொள்ளும் ரகம் அவர்கள் இல்லை என்று புரிந்தது. நளினி தந்தை ரங்கநாதன் பிரேமிடமும் கிருஷ்ணாவிடமும் அமர்ந்து பேச ஆரம்பித்துவிட கிருஷ்ணாவும் தன் ஹோட்டல் பற்றி அனைத்தையும் கூறினான். ஒரே அடியாக குடும்ப விஷயங்களை கிளறாமல் அதே நேரம் ரொம்பவும் ஒதுக்கமாகவும் இல்லாமல் நன்றாகவே பேசிக்கொண்டனர். சிறிது நேரத்தில் நளினியை அழைத்த அவள் அன்னை ருக்மணி, எல்லோரையும் சாப்பிட வர சொல்லு நளினிமா, நேராச்சு பாரு என்று கூற நளினியும் சென்று மூவரையும் அழைத்து வந்தாள். ரொம்ப நல்லா இருக்குமா என சாப்பிட்டு கொண்டே கிருஷ்ணா கூற, நீங்க அருமையா சமைப்பீங்களாமே தம்பி, நளினி சொன்னால். அதுக்காகவே படிச்சிருக்கீங்களாமா, உங்களில் பாதியாவது இருக்கா என்றார் ருக்மணி சிறு புன்னகையுடன். கைமணம் ஒவ்வொருவருக்கும் மாறுபடுமா, அந்த வகையில் உங்கள் கைமணம் தனியா தெரியுது, நல்ல ஆத்தென்டிக் டேஸ்ட் என்றான் கிருஷ்ணா மனதார. உணவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஆண்கள் மூவரும் தான் ஒன்றாக அமர்ந்தனர். நளினியுடன் நீங்கள் இருக்கும் ஒரு நாளை திருடிட்டேன் என கிருஷ்ணா கூற, அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, அவளை வெளியூர் அனுப்பிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் பயம்தான். நல்ல நட்புகளும் மக்களும் அவளை சுற்றி இருப்பது தெரிய வரும்போது எங்களுக்கும் ஒரு நிம்மதிதானே என்றார் ரங்கநாதன். பரவாயில்ல சார், நீங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்க. இன்னும் கூட பெண்ணை வேலைக்கு வெளியூரெல்லாம் அனுப்ப தயங்கும் ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க.
எனக்கு அதிலெல்லாம் உடன்பாடில்லை தம்பி. எதுக்கு படிக்க வைக்கிறோம்? படிச்சதை எதற்காவது உபயோகப்படுத்தணும். அதே நேரம் அவள் தன்னம்பிக்கையும் வளரணும் தானே. கண்டிப்பா கண்டிப்பா சார் என பிரேம் கிருஷ்ணா இருவருமே ஆமோதித்தனர். அதுக்காக அப்படியே விட்டுட மாட்டேன்பா, கல்யாணம் பண்ணணும். இப்ப கூட என் சொந்தத்தில் ஒரு பையனுக்கு கேட்டிருக்காங்க. ஃபாரினில் வேலை பார்க்கிறான், விசாரிக்க சொல்லியிருக்கேன். எல்லாம் கூடி வந்து இருவருக்கும் பிடித்தால் கல்யாணம்தான். அதையும் காலகாலத்துல பண்ணிடணும் தானே. அவர் என்னவோ சாதாரணமாகத்தான் கூறினார். கிருஷ்ணா தான் உள்ளுக்குள் அதிர்ந்து போனான். இப்படி ஒரு பேச்சு நடப்பதை நளினி அவனிடம் சொல்லவே இல்லையே. அவன் நளினியை பார்க்க தந்தை பேசியதை கேட்டவள் பெரிதாக ஒன்றும் அதிர்ந்தது போலவும் தெரியவில்லை. சாதாரணமாகத்தான் அமர்ந்திருந்தாள். அதாவது அவர் சொல்வதில் அவளுக்கு ஒரு மாற்று கருத்தும் இருந்தது போல தெரியவில்லை. அத்தனை நாள் இல்லாத பயம் அன்றுதான் கிருஷ்ணாவிற்கு வந்தது. அவள் செயலிலிருந்து அவனால் ஒரே ஒரு முடிவிற்குத்தான் வர முடிந்தது. அதாவது அவனைப் போல் காதல் அவளுக்கு சுத்தமாக இல்லை. நல்ல நண்பனாக மட்டுமே அவனை பார்த்திருக்கிறாள். இத்தனை இலகுவான அன்னை தந்தை இருக்கும்போது அவள் அவனிடம் சாதாரணமாக பழகுவதில் ஆச்சரியப்பட ஒன்றுமே இல்லையே. அவன் காதலை சொன்ன போதே ஒரு நாள் கல்யாண பத்திரிகை கூட கொடுப்பேன் என்று சொன்னாளே, உண்மையாகத்தான் சொல்லியிருக்கிறாள். அவன்தான் ஏதேதோ கற்பனை செய்து விட்டான் போல். எத்தனையோ இழப்புகளையும் வலிகளையும் தாங்கியிருக்கிறான் தான். ஆனால் காதலின் வலிதான் இருப்பதிலேயே கொடியது என்று ஏன் சொல்கின்றனர் என அந்த நொடிதான் அவனுக்கு புரிந்தது. கண்கள் கலங்கி விடுமோ என பயமாக இருக்க கையை அழுத்தமாக மூடி அவசரமாக தன்னை நிலைப்படுத்திக் கொண்டான் கிருஷ்ணா. மேலும் சில நிமிடங்கள் ஏதோ பேசியவன் வேலை இருக்கிறது என்று எழுந்துவிட்டான். மனதில் எதுவுமே பதியாமல் தான் அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு வந்தான். காரில் ஏறியதும் சாவித்ரி பிரேமுக்கு அழைத்துவிட பிரேம் கிருஷ்ணாவை சரியாக கவனிக்கவில்லை. ரங்கநாதன் கூறிய கல்யாண விஷயத்தை பிரேம் கிருஷ்ணா அளவு சீரியஸாக எடுத்துக்கொள்ளாததால் அவன் கிருஷ்ணாவின் மாற்றத்தையும் பெரிதாக கவனிக்கவில்லை. முதலில் கிருஷ்ணாவிடம் தெரிந்த மாற்றத்தை யாரும் கவனிக்கவில்லை. ஊருக்கு வந்த இரண்டே நாளில் ஜெய் மட்டும்தான் அதை கண்டு கொண்டான். அவனிடம் எப்போதும் இருக்கும் உற்சாகத்தை சுத்தமாக காணவில்லை. வீட்டில் எத்தனை மனவேதனை இருந்தாலும் அதை வேலை இடத்திற்கு கொண்டு வராமல் பார்த்து கொள்ளும் விந்தை தெரிந்தவன் அவன். எந்த மனநிலையில் இருந்தாலும் தானே தன்னை மீட்டுக்கொண்டு சகஜமாகி விடுவான். இதனால் தாண்டா உன் அப்பா உன்னை இப்படி உபயோகப்படுத்திக் கொள்கிறார் என ஜெய்யே அவனை திட்டியிருக்கிறான். அவனும் ஒரு நாள் முழுவதும் கவனித்து பார்த்து விட்டான். கிருஷ்ணாவிடம் பெரும் அமைதிதான் தென்பட்டது. தேவைக்கு அதிகமாக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நிச்சயம் ஏதோ பிரச்சனை என உறுதியாகிவிட அன்று நண்பனை உணவு இடைவேளையில் பிடித்து கொண்டான் ஜெய். இருவரும் சாப்பிட அமர எதை சாப்பிடுகிறோம் என்றே கவனிக்காமல் கைக்கும் வாய்க்கும் வேலை கொடுத்து கொண்டிருந்தவனை கிருஷ்ணா என்ற ஜெய்யின் சத்தமான அழைப்புதான் இந்த உலகிற்கு மீட்டெடுத்து வந்தது. என்னடா என கிருஷ்ணா மெதுவாக கேட்க, என்னாச்சு கிருஷ்ணா, என்னிடம் பொய்யெல்லாம் பேச முயற்சிக்காதே, கண்டிப்பா ஏதோ சரியில்லை, என்ன என்று மட்டும் சொல்லு என அழுத்தமாக ஜெய் கேட்க கிருஷ்ணா மெலிதாக சிரித்தான். நளினிக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்களாம் ஜெய், அவளுக்கும் சம்மதம்தான் போல். வாட்? கிருஷ்ணா கூறியதை சுத்தமாக நம்ப முடியாமல் ஜெய் கத்திவிட்டான். வாய்ப்பே இல்லடா, அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணவில்லையா? நம்பவே முடியலையே, பெரும் குழப்பத்துடன் ஜெய் கேட்க, ஃப்ரெண்ட்லியா பழகுவதை காதல் என்று எடுத்துக்கொள்ள முடியாதே ஜெய். அவள் வாய்மொழியாக ஒரு முறை கூட காதல் சொன்னதில்லைடா. பேசிக்கொண்டே அவன் வாயில் போட்ட உணவு அவன் உணர்வுகள் போலவே மிகவும் கடினப்பட்டு தொண்டைக்குள் இறங்கியது. நாம் பேசுவோம் கிருஷ்ணா. உன்னை விட நல்ல பையனை அவள் எங்கே தேடுவாள்? தப்பு ஜெய், வற்புறுத்தி வர வைக்கும் காதல் என்றுமே நிலைக்காது. விடு. என்னடா விடுவது? எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு நீ என்ன செய்வதாக உத்தேசம்? நான் நளினிடம் பேசுறேன் என கத்திக்கொண்டே ஜெய் போனை எடுக்க நொடியில் கிருஷ்ணா அவன் கையிலிருந்து போனை பிடுங்கிவிட்டான். நோ ஜெய், இது என் தனிப்பட்ட விஷயம். இதில் என் முடிவுதான். உன்னிடம் எதுவும் மறைத்து எனக்கு பழக்கமில்லை. அதனால் தான் நீ கேட்டதும் சொல்லிவிட்டேன். நம்மை மீறி விஷயங்கள் வெளியே போக ஆரம்பித்தால் நம் நட்பு நிலைக்காது. அப்புறம் உன் இஷ்டம். அவனை நேராக பார்த்து அழுத்தமாக கிருஷ்ணா கூற ஜெய் சோர்வுடன் சீட்டில் சாய்ந்து விட்டான். என்னை மட்டும் திட்டு, வேற யாரையும் ஒன்னும் சொல்லாத. உன்னை மீறி ஒன்னும் பண்ணலடாப்பா, போனை கொடு என ஜெய் கையை நீட்ட கிருஷ்ணாவும் அவனிடம் போனை கொடுத்தான். இந்த விஷயத்தை விட்டுடு ஜெய், நான் பார்த்துக்கிறேன் என கிருஷ்ணா கடைசியாக கூற சரிடா என ஜெய்யும் முடித்து விட்டான். அதற்கு மேல் கிருஷ்ணாவிடம் பேச முடியாது என்று அனுபவத்தில் உணர்ந்திருந்தவன் அவன்.